ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதை கேட்டுவிட்டு தூங்கு என் செல்லமே. இன்று இரவு உன் கனவில் தோன்றி ஒரு முக்கிய செய்தி தரப்போகிறேன். ஆம், நாளைய விடியலில் எனக்கு நன்றி சொல்வாய் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, உனக்கு எப்படி இந்த உலகத்தையும் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களையும் பற்றி உனக்கு எப்பொழுது புரிய போகிறது? ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை நீயே வெறுக்கின்ற அளவுக்கு போகிறாய்? ஏன் சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து உன் நிம்மதி என்னும் கதவிற்கு நீயே பூட்டை போட்டு தாளிட்டு கொண்டு எனக்கு ஒரு புதிதாக காலம் பிறக்காதா என்று ஏங்கி நிற்கும் உன்னை பார்த்து உன் சாயப்பா மனம் புண்ணாகி போய் உள்ளார். உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள், அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தை, நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி உனக்கான வாழ்க்கை என்னும் பாதை திசை திரும்புகிறது என்ற ஆதங்கத்தில் செய்வது அறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகிறாய். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது உன் சாயப்பா நான் துடிக்கிறேன் என் செல்லமே. உன் கண்ணில் கண்ணீரை பார்க்கும் நேரம் எல்லாம் என் கண்ணில் தாரை தாரையாய் கண்ணீர் வருகிறது. மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே, அதுதான் உன்னை இந்த அளவிற்கு தள்ளி இருக்கிறது. ஆகவே மற்றவர்களிடம் பேசு, ஆனால் அவர்களிடம் உன் அன்பை வழிகாட்ட வேண்டாம். அப்படி அவர்களுக்காக ஏங்குகிறாய், கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய் என்றால் அந்த நிமிடம் நீ விலகிச் செல். ஏனென்றால் அடுத்த நிமிடம் உன் அன்பிற்கு மதிப்பு இருக்காது. உன் சுயமரியாதை அந்த இடத்தில் பொதிந்து போகும். யார் உன்னுடன் இருக்கின்றார்களோ இல்லையோ, உன் சாயப்பா உன்னுடன் நிழலாகவே தான் இருக்கிறேன். என் செல்ல பிள்ளையின் மெல்லிய மனம் சீக்கிரம் காயப்படுகிறது. அதற்கு ஆறுதலான மருந்தாய் நான் இருக்கிறேன் என் செல்லமே. நீ இவ்வளவு மெல்லிய மனதுடன் இருப்பது உன் தவறல்ல, அது உன் இயற்கையான சுபாவம். அதனால் நீ எதற்கும் குற்றமாய் கருதி உன்னை நீ கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. நீ என்னிடம் கேட்பது தெரியுது, எனக்கு நன்றாக கேட்கிறது. இன்னும் எத்தனை நாள் இது நடக்கும் என்ற வார்த்தைகள் நிகழ்வாய் அரங்கேறும் என்று என்னிடம் கேட்கிறாய். உன்னிடத்தில் 100 கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போது நான் கூறும் பதிலும் கூட என்னிடம் நீ கேட்கும் நேரத்தில் நான் தருகின்ற பதில்தான். கால நேரம் என்பது நாம் நினைத்தவுடன் வருவதல்ல, அது நமக்கென்ற உரித்தான நேரத்தில்தான் உதிக்கும். அதற்காகத்தான் உன் சாயப்பா சொல்கிறேன், பொறுமையும் நம்பிக்கையும் தான் இவை இரண்டுமே காலங்களை நமக்கான சாதனைகளாக மாற்றும்.
உன்னிடத்தில் எப்போதும் நான் இருப்பேன். கவலைப்படாதே. உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் நான் அறிவேன். உன் எண்ணோட்டம் என்பது என்னிடம் வந்து பிறகுதான் உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏன் சாயப்பா எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகிறது? நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவனே இல்லையே, பிறகு ஏன் என் மனதானது இப்படி மாட்டு வண்டியில் இருந்த அச்சாணி விழுந்தால் வண்டி தறிகட்டு அடங்காது ஓடுகின்றது, அதுபோல்தான் என் எண்ணங்களும் இங்கும் அங்கும் திசை மாறுகின்றது. அப்படித்தானே உன் கவலை? அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாக இருக்கும். இல்லை என்றால் வாழ்க்கையில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். ஓடும் தண்ணீரில் நீந்தலாம், ஆனால் அந்த தண்ணீர் காற்றாற்று வெள்ளம் போல் இருந்தால் அது கண் இமைக்கும் நேரத்தில் அடித்துச் சென்றுவிடும். அந்த நேரத்தில் நீ சுதாரித்தால் மட்டுமே உன் எண்ணங்களின் நிலை அறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கின்றதா என்று தெரிந்து கொள். இன்று உன் சாயப்பா உன் மனதில் இருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியதை உணர்ந்தாய் அல்லவா? அதேபோல்தான் என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து பக்கபலமாக நான் இருப்பேன். யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயமாக நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். அதேபோல் கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள், நல்லதையே செய்கின்ற நான் ஏன் கஷ்டப்படுகிறேன் என்று மட்டும் வாழ்க்கையில் கவலைப்பட்டு விடாதே. அவர்கள் எல்லாம் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போது உள்ள மேன்மையிலிருந்து விரைந்து கீழே தள்ளப்படுவார்கள். ஆனால் நீயோ விருட்சத்தை போன்றவர். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போக மாட்டாய். எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போக மாட்டாய். ஏனென்றால் நான் ஆழமாக வேர் விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக் கொள்வாய். நீ மலர்கள் மட்டுமல்ல, கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகின்ற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நான் சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? இதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். நாம் இன்று கஷ்டப்படுவதை போலத்தான் நம் எதிரில் இருப்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது நீ கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயமாக நீ வருத்தப்படுவாய், பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். ஆகவே உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு. எந்த சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய். ஏனென்றால் உன் மனதை படிக்கிற நான் நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன்.
உன்னை துரத்தி அடித்தவரும் உன்னை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உன்னை காயப்படுத்தியவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். அதை உன் சாயப்பா நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். ஏனென்றால் என்னுடைய செல்ல பிள்ளை நீ, என்னுடைய பக்தனாகிய நீ என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் உன் துயரத்தை போக்குவதுதானே எனது கடமை. அதை வெகு விரைவில் நிச்சயமாக நடக்கும். கவலைப்படாமல் இரு. நான் உன்னிடம் வந்திருக்கிறேன். என்னை நீ பிடித்துக்கொள். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். எனது பிள்ளைகள் கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வதுதானே இந்த சாய்பாபாவின் கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார் என் செல்லமே. நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறேன். என் செல்ல பிள்ளையை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரப்போகிறேன். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவர்களுக்கு வெளியில் நடிப்பவர்களை உண்மை என நம்பும் மனிதர்கள். ஆனால் உண்மையான பாசமும் அன்பும் இருப்பவர் அதை ஒரு நாளும் வெளிக்காட்ட மாட்டார்கள். வெளியில் தெரியும் வண்ணம் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி வேஷம் போடுபவர்களை உண்மையாக நம்புகிறார்கள். அவர்கள் தான் பாவம். அப்படி இருப்பவர்களை குறை சொல்லாதே. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு நகன்று அதை யோசிக்காமல் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை தான் அனுப்புவேன். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அதற்குள் உன்னிடம் அன்பு காட்ட யாரும் இல்லை என்று ஏன் புலம்புகிறாய்? உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்து பார், உன் வாழ்க்கையே அழகாகும். ஆகவே உன் வாழ்க்கையையே நிறைவடையும். வாழ்க்கையை உன் நிம்மதி காற்று வீசும். உனக்கான நல்ல பொழுது நாளை நல்ல பொழுதாகத்தான் விடியும். நீ நினைத்ததெல்லாம் கட்டாயமாக நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம், என் சாயப்பாவை நினைத்து கொண்டு என் நாமத்தை கூறிக்கொண்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதுதான். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.